வணக்கம் சகோதரங்கள், எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா எங்க கடைக்கு புவன் மீடியா பெட்ரோல் செட் அந்த மாதிரி வந்திருக்கிறோம். எப்படி இருக்கு அண்ணா கடை?
உண்மையா நான் எதிர்பார்த்ததை விட சூப்பராக.
ஆ
நாங்கள் வீடியோ பார்த்துனாங்க, ஆனால் எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்கு.
ஆ ம்
அதாவது இப்போது உள்ள ஜென்ரேஷனுக்கு ஏற்ற உடுப்புகளும் நைன்டி கிட்ஸுக்கு ஏற்றதும் இருக்குது. அதே மாதிரி இப்போதைய உள்ள என்ன புள்ளிங்கோ புள்ளிங்கோ two K two K kids two K two K K ஏற்ற உடுப்புகள்
Two K புள்ளிங்க எல்லாம் டூ கே கிட்ஸ் அவங்க பாவம்.
பிள்ளைங்க நானும் நான் நானும் நைன்டி கிட்ஸ் தான் தெரியுமா உங்களுக்கு?
எல்லாம் கிடக்கு. அவங்களுக்கு தான் உடுப்பு கிடக்கு, எங்களுக்கு ஓ நைன்டி தான் எங்களுக்கும் போட்டுருவா.
ஆ, அதான் அதான்.
அப்ப மற்ற
இங்க இருக்கு இந்த இந்த இதை போட்டு வந்து தெரியுமா? நான் கொஞ்சம்
இல்ல இருந்தாதான் இப்ப தற்சமயம் இப்ப முடிஞ்சுதானே, அதான் இது இப்ப தற்சமயம் வந்து முடிஞ்சதாலேயே மற்றபடி இருக்குது.
இப்ப கொஞ்சம் நான் எதிர்பார்க்கிறேன்.
நான் வந்து மாற போறேன், அதுக்காக தான் இங்க வந்தேன்.
ஆஹ் இவர் இவர் வந்து டூ டூ கே இதுதான் உடுப்பு எடுத்தவர்.
நான் வந்து ஒரு ஸ்டைலா மாற, டூ கே மாதிரி மாற போறேன்.
இப்ப டூ கே மாதிரி தான் எடுத்தவர்.
நான் பெரிய ஷர்ட் எல்லாம் போட்டு, பெரிய டி ஷர்ட் எல்லாம் போட்டு,
பெரிய சார் எனக்கும் ஆசையா தான் எனக்கு இந்த சைஸ்ல இல்லடா, நிறைய கடத்தை கொண்டு வரேன்.
இங்க மட்டும் போட்டு
உங்களுக்கு சைஸ்ல இருக்குதானே நீங்க போடுவீங்களோ தெரியாது.
போறீங்களா? இது
இது
போடலாம், பிரச்சனை இல்லை. ஆனா ஏத்துக்கொள்ள மாட்டான், அதான் ஏத்துக்கொள்ள மாட்டான்.
இந்த விஜய் ஒரு படத்துல பாஸ்கெட் பால் அடிக்கணும் வரும்.
உங்களுக்கு அந்த ஒரு இப்போ வித்தியாசமான தாயக்கட்டையில ஒண்ணு வந்து போட்டோம் எப்படி இருந்தது?
இல்ல அதுவும் வித்தியாசம். அதை யோசிச்சது.
அண்ணாதான் தெரியும்.
ஆஹ் அண்ணா மண்டக்காய் தானே இல்ல பாக்குறேன். இல்ல அது நல்ல வித்தியாசமா இருக்கு.
இல்ல அதே
அது அது என்னன்னா நீங்க ஆஃபர் கொடுக்குற சரி, அதோட இதையும் போட்டா அது அதிர்ஷ்டம் தான்.
இது ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி தான் உங்களுக்கு.
இப்ப எங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சது. அதான் பன்னெண்டு வந்துட்டு.
அதுதான் ஒரு நீங்களும் அது ரேண்டமா தான் நாங்க கொடுப்போம், எல்லாரும் கொடுக்க மாட்டோம், ரேண்டமா கொடுப்போம்.
பேயடி. ஆ
சரி, அப்படி கொடுக்கல உங்களுக்கு தான் முதல் முறை அது கிடைச்சிருக்கு.
ம் ம் ஆ அப்படியா?
ஆ இப்ப கிடைக்கல உங்களுக்கு முதலாவது பன்னெண்டு வந்திருக்கு.
அப்பா
ரெண்டு தாயக்கட்டுக்கு கொடுப்போம்,
அதான் ஆமா
ஆ
முதலாவது பன்னெண்டு வந்திருக்குது.
பன்னெண்டு வந்தாங்கன்னா அதிர்ஷ்டசாலியா?
ம்
நாங்களும் அதிர்ஷ்டசாலி, நீங்களும் அதிர்ஷ்டசாலி.
ஏற்கனவே பத்து வீதம் இருக்கு, அதோட இருபத்தி
பத்து வீதம் இருபத்தி ரெண்டு வீதம் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு.
இருபத்தி ரெண்டு வீதம்,
நாங்கள் அதில் இருபத்தி ரெண்டு கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
அஞ்சூறு ரூபா கிட்ட குறைஞ்சிருக்கு.
ஓ அஞ்சூறு ரூபாய் கிட்ட வலி
என்ன வர இந்த வெளியில ஓகே அந்த டிஷர்ட்
இல்லை இருக்கு. அதை விட விலைகள் வந்து சூப்பராக இருக்கு. அந்த மற்ற கடையில விட இது வந்து விலையெல்லாம் பிரச்சனை. ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி இருநூறுவாய்க்கெல்லாம் டிஷர்ட் கிடக்கு அதில்.
ஓ நாங்க ஒரு ஆயிரம் ரூபாய் டிஷர்ட் கொண்டு வந்து ஓட்டுனாங்க, ரெண்டு நாள் தான் போட்டு அந்த டிஷர்ட் காணையில அது
இல்லை அது அதெல்லாம் குவாலிட்டியாக இருக்கு. அண்ணா ஆ அதெல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கு.
இப்ப இப்படியான உடுப்புகள் இங்க எங்க எடுக்கலாம்னு நான் நடுவில் தேடுறேன். நான் சீரியஸா இப்படி எங்க இவங்க வாங்குறாங்க இந்த மாதிரி உடுப்புகள்?
ஆ உண்மையா ஆ
கூடுதலா அந்த இந்தியாவுல வந்திருக்கிற சின்ன பையங்கள்லாம் இப்படிதான் போடணும் தெரியும், யூடியூபர்ஸ் எல்லாரும்.
போடுவாங்களோ?
எங்க இங்க வராதான்னு யோசிக்க இப்படி ஒரு
நல்ல செட் உண்மையா நல்லா இருக்கு.
ஆக கடுமையா கொண்டுறாங்க, ஒரு கணக்கா வச்சுக்கணும். ஆக கடுமையானது இருந்தாங்க உங்களுக்கு.
கணக்கா ம் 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 இல்லை இல்லை அது உண்மைதான்.
அது விளங்குது.
அதோட இது உண்மையாக நல்லா இருக்கும். எல்லாம் தேவையான இது சகலதும் கிடக்கு.
இது இப்ப இப்ப இல்ல இந்த கடை போடணும்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு வருஷமா கனவு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து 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 இப்பதான் அந்த கடை போடக்கூடிய மாதிரி வந்திருக்கு.
ம்
நீங்க கடை போட போறீங்கன்னு நான் பயந்துட்டேன், சாப்பாடு கடை போட்டு போறீங்க.
நானும் அப்படிதான் நினைச்சேன்.
சாப்பாடு கடையை போட்டு ஒவ்வொரு பேச்சு வாங்குறதை விட
இல்ல நான் என்ன இவங்களுக்கு தான் நான் இது முதல்ல அறிவிச்ச இல்லை அப்பயே நான் சொல்லிப்பட்டேன், தமிழ் ப்ரோ வந்து சாப்பாடு கடை போட பொது பேர்.
அதேதான்
நான் உண்மையா கடையில பார்த்து நான் அப்படிதான் என்ன கூடுதலா நீர் அதான் சாப்பாடு எல்லாம் இது பண்ற கூட்டுயோ அப்போ சரி என்று போட்டு நான் உங்களுக்கு சொன்னேன். திடீரென இப்படி வருமானு எதிர்பார்க்க
கூட்டு மாட்டீங்க, பேச்சு வாங்கி
இதுக்கு எல்லாரும் வந்து
நீ நீ ஆடு சாப்பிடுவ, அது சாப்பிடுவ, எல்லாம் பார்த்தலாம் பார்த்தலாம் கொமெண்டும் பார்த்தலாம்.
இந்த சாப்பாடு கடை வந்து நம்பிக்கை இல்லை. அது
நம்பிக்கை இல்லை.
அதுக்கு முதலாவது நான் ஒழுங்கா சமைக்க தெரிஞ்ச ஆளா இருக்க வேணும்.
பயப்பான் பிழைப்பான். ஓ
அது என்ன நம்பி போட்டு தான் அதுக்கு இடத்துக்கு பிறகு நான் செப்ப நம்ப போகணும்.
இல்ல,
கணவர் இந்த செஃப்களை நம்பி துவங்கிட்டு அப்புறம் செஃப் மாதிரி சம்பளம் கூட கேட்க அதை விட்டுட்டோட அப்புறம் சாப்பாடு கடை
ம்
இப்ப யாழ்ப்பாணத்துக்கு அப்படிதான் நடக்குது.
இஞ்சால சிரிச்சுட்டு அரைவாசி யாழ்ப்பாணத்து கடையில இப்படிதான்
கரவாசி கடை
இப்ப யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு கடை தானே கூடுதலா இருக்கு.
பிரச்சனை ஆகுது.
கூடுதலாக கடை முளத்துக்கும்லாம் கடை
ஆனா நல்ல கடைன்னு சொன்னா பயங்கர அரிது.
இல்ல, பயங்கர அரிது இருக்குது, அரிது.
ஏ, இப்ப எல்லாம் அதிர்ஷ்டம் தான். அதிர்ஷ்டத்துல நல்லா கிடைக்கும். நீங்க போய்க்கிறதுல நல்லா போட்டு தரலாம்.
ம் ம்
ஆ சில நேரம் நல்லா இருக்கும், சில நேரங்கள்ல அதை நம்பி நான் ஃப்ரெண்டு சொல்லியிருப்பேன், ஏன் அந்த கடையில போய் சாப்பிடுங்க நல்லா இருக்கும், அவன் போய் கிழிச்சு தொங்க விடுவான்.
சொதப்பிடுவான். ம்
என்னடா எங்களோட உங்களுக்கு இது கூட நடந்திருக்கும் ரிவ்யூ
எனக்கு நடந்த சம்பவம் நடந்திருக்கு.
நான் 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 கு- குறை குறைச்சிட்டேன் சொல்றேன்.
செய்யக்கல.
நான் பேருந்து அதால கிளி வாங்கல.
உண்மைதான். கிளி வாங்கல, நாங்க ஏற்கனவே கிளி வாங்கிட்டோம். டேய்
நாங்க சும்மா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி வெளியே வாங்கியிருக்கோம்.
அதான் என்ன படிங்க. ஏன் இவனுக்கே ஒரு கடைன்னு சொல்லி நீ என்ன பேசுனீ இல்ல?
ஆ இப்ப கடைக்கு போறன்றது கொஞ்சம் வித்தியாசமா வீட்டு சாப்பாடை விட்டு கொஞ்சம் வித்தியாசமா, ஆஹ் வீட்டு சாப்பாடோட டேஸ்டானது இல்ல, ரெண்டாவது கொஞ்சம் வித்தியாசத்தை சாப்பிடலாம்ன்றதுக்காண்டி கடைக்கு போறது.
ம் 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 வித்தியாசம் கடைக்கு போறது
அங்க டேஸ்ட் இல்லைன்னு சொன்னா
இப்போ அவ்வளோ காசும் இல்லை, சும்மா வீண் காசு.
உண்மை. காசு கொடுத்துட்டோமே கடுப்பு தான், கோவம் தான் வருது.
அதுக்கு இங்க அதுக்கு இங்க டிஷர்ட் வாங்கிட்டு போகலாம்.
அதுக்கு அந்த காசுக்கு நல்ல டிஷர்ட் கிடக்கடா,
சீரியஸா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இங்க ஒரு பிரியாணி சாப்பிட்றதுக்கு இங்க வந்து டிஷர்ட் வாங்கிட்டு போனா ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷம் இருக்கும்.
நல்ல டிஷர்ட் இருக்கு. ஒரு வருஷம். ஆமா ஆமா ஆமா. வாங்க tamil bros கடை சங்கானையில அந்த எல்லாரும் ஒரு தமிழ் ப்ரோஸுக்கு ஒரு ஆதரவு.
எங்களை மாதிரி யூடியூப்ல இருந்து ஒரு பிசினஸுக்கு இறங்கி இருக்கிறார், அது செழிக்கிறதுக்கு எங்களை வாழ்த்துக்கள்.
முதல் படி
அதுக்காண்டி யூடியூப்பை விட்டு போவேன்னு நினைச்சு போறாங்க.
அப்படி இல்ல, இப்ப நிறைய பேர் உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்கு.
ஆசீர்வாதம்.
யூடியூப்ல இருக்கிற ஆட்கள் வந்து அன்பு வந்து எப்பவுமே ஒரு புனிதமான அன்பா இருக்கும்.
ஆசீர்வாதம் நடக்குது எல்லாம்.
அது சரி, அது ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறதே பெரிய விஷயம் தானே. ஆயிரம் பேர் திட்டலாம், ஆனா நிறைய பேர் நிறைய பேர் உங்களை நிறைய பேர் உங்களை கஷ்டமான சூழ்நிலைகளையும் பிரச்சனையான இதுல உங்களுக்கு நிறைய பேர் பின்னுக்கு நின்றாங்க.
ஆசீர்வாதம் மட்டும் காணும், ஆசீர்வாதம் மட்டும் காணும்.
ம் ம்
அவையண்ட அன்பு ஆதரவு உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அது நீங்க யோசிக்க தேவை
ஆ இல்லை, மற்றது எங்களுக்கு திறப்புழாக்கு இன்வைட் பண்ண எங்களை விரையெல்லாம் போயிட்டு என்னன்னா எங்களோட படம் தீப்பந்தம் ஒரு படம் வந்து ஷூட் போய் கொண்டு வந்தபடியாக தான் எங்களை விரையெல்லாம் போயிட்டு
வர முடியல.
இப்ப இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்ப படங்கள் சும்மா முன்னேறி போய் கொண்டு இருக்கு.
அதுக்கு
என்ன
ம் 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 நாங்கள் இப்போ மூன்றாவது படம்
நாங்களே மூன்றாவது படம் எடுத்துட்டோம்.
நீங்க தீபந்தம் சொல்லிக்கல, நான் தலையங்கத்துல என்ன அடுத்தவர் கண்டு யோசிச்சு கொண்டு இருக்கேன் நான்.
எடுத்துட்டோம்.
இப்ப
அர்த்தமான படம் தான் அது. அதான் அதோட ஹெடிங்.
இது கொஞ்சம் சீரியஸாக படம், சிரிப்பு படம் இல்லை, கொஞ்சம் சீரியஸாக படமா இருக்கு.
சீரியஸான படம். காமெடி காமெடி இல்லை, முதல் ரெண்டு படம் காமெடி. இது வந்து ஒரு சீரியஸ் ஆன எங்களோட சமூக என்ன சமூக இதா இதாக இருக்கு.
அப்ப இப்ப இந்த வருஷத்துக்குள்ள எதிர்பார்க்கலாம் என்ன படம்?
ஓ
அடுத்த மாதம்
அடுத்த மாதம்
சரி, நான் வாரேன் படத்துக்கு. சரி
ஓகேயா, நன்றி.
சரி, சந்தோஷம்.
சரி.
இப்ப இப்ப என்னன்னு சொன்னா இன்றைக்கு எங்கட கடைக்கு பெட்ரோல் செட் அந்த மாதிரி வந்திருந்தவ.
ஆ
பெட்ரோல் செட்டுன்னு சொன்னா ஒரு
எங்களோட அந்த தலைமை வளர்த்து இப்போ தெரிகிறார், உங்களுக்கு பண்ணிருப்பீங்களோ தெரியாது.
பட நடிகர் ஈழத்து சினிமா.
நல்ல நல்ல மஞ்சள் கலர், எனக்கு பிடிச்ச கலரில் ஆள் வச்சுக்குது. என்னென்னா நாங்கள் இப்போ ரெண்டு நாளாக வந்து ரெண்டு நாள் வந்து
ஆ அதில் வந்தவை வந்த என்னத்துக்கு வந்த வந்தவைக்கு ஒரு உப்பர் ஒன்று கொடுத்து நான் வித்தியாசமான உப்பர் பார்த்திருப்பீங்க அந்த இதை.
நேற்று விடிய இன்றைக்கு விடிய
அந்த ஆஃபர் இருக்குது. அது அதை பற்றி இவர் கதைப்பார். என்னை பற்றி நான் சொல்கிறேன். Tamil bros இந்த கடையில் நான் பட்ட பாட சொல்கிறேன்.
ம்
ரெண்டு நாளாக வந்து நிற்கிறேன். என்ன நேற்று வந்து இன்றைய வந்து இந்த காலையில் நூறு அடிக்கலாம் நூறு.
நேற்று காலை வேண்டே புள்ள
அப்போ யோசிச்சு பார், பதினாலு பதினஞ்சு நாள்.
அப்போ யோசிச்சு பாருன்னு நானும் யோசிச்சேன். தான் இவன் கஷ்டப்பட்டு கொண்டாந்து தீரானு பார்த்தா இவன் விடிய ஏழு மணிக்கு இப்போ போகிறது, எட்டு மணிக்கு சாப்பாடு செய்கிறது, ஒன்பது மணிக்கு செய்கிறேன்னு இருக்கிறான். உண்மையை சொல்லணும்னா சரியான ஒரு சப்போர்ட்டு தரீனம் என்ன சரியான சப்போர்ட்டு.
ஓ கடன் சப்போர்ட் உண்டு.
ஆனால் எங்களுக்கு தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது, ஸ்டொக் இல்லை. உடுப்பு உடுப்பு எடுக்கிற இடத்துக்கு அடித்தா கூடி உடுப்பு இல்லையாண்டினம் கடையே பூட்டணும்.
டெய்லி ஸ்டொக் இல்லை ஸ்டொக் இல்லைன்றது தான் வீடியோ போடுறோம். ஆனால் உண்மைக்கும் ஸ்டொக் இல்லை தான்.
நாங்கள் சரியான மலிவாக உடுப்பு கொடுக்குறால இதாக இருக்குது. இப்போ எனக்கே உடுப்பு வேண்டணும் மட்டும் ஆசையாக கிடக்கு. ஆனால் உடுப்பு வேண்டுறதுக்கு இன்னும் அந்த சரியான ஒரு டைமாகவே இல்லைண்ணே.
இங்கே எப்படி கம்பி கிடந்த பெருமை நடக்குது.
எப்படி இருந்த நான் இப்படி ஆயிடுறேன் கடையை பார்த்து சிரிக்கும் உங்களை.
ம்
அதை விட ஒரு நல்ல ஒரு அனுபவம் உண்டு. இன்னும் கொஞ்சம் பல கணக்கு கிடக்கு. எனக்கு
டீச்சரை கவனிக்காம பெற்று முடியல
ரைட் ரைட்.
ம்
மச்சான்.
முதல் தரம் பண்ணால சில சில பிள்ளைகள் நடந்து நடந்து தான் போகுது என்ன.
ம்
அதை விட முக்கியமாக இன்னொரு விஷயம் மெயினாக சொல்லணும், பெரியமண்டு சில நிறைய தவறு பிள்ளைகள் நடந்திருக்கு. ஸோ அந்த பிள்ளைகள் எங்களோட எத்தனை எட்டு கேமராவே
எங்களோட கமரா கனக கமரா கிடக்கு சுத்தி வர இப்பயும் ரெண்டு கமரா எக்ஸ்ட்ராவை பூட்டி இருக்கிறோம்.
எட்டு கேமராலையும் சுற்றி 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 ஒவ்வொரு அப்படி இந்த இந்த கேமராவில் போனால் மற்ற கேமரா, மற்ற கேமராவில் போனால் அங்கால கேமரா, அதுக்கு அங்கால போனால் அங்கால கேமரான்னு சொல்லி சில விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அவைகளும் வீடியோவை பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொண்டு வந்து காசும் தரலாம். அப்படி ஒரு விஷயம் செய்ய வேணுமென்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அதை நாங்கள் பெருசுபடுத்தலை. இப்போ அடுத்த முறை நாங்கள் அதுக்கான செக்யூரிட்டியை கொண்டு வருவோம்.
இல்லை அது இப்போதைக்கு நாங்கள் அந்த வீடியோ நாங்கள் இந்த இந்த முறை விட்டுறோம். நாங்கள்
ஆனால் கணக்க விஷயம் மிஸ் ஆகிட்டு இன்றைக்கு லிஸ்ட் போட்டு நாங்கள் லிஸ்ட் போட்டு கேமராலையும் பிடிக்க பார்க்க கொஞ்சம் விஷயங்கள் பிடிபட்டிருக்கு.
பிடிபட்டது. ஆனால் இது நாங்கள் விட மாட்டோம். ஆனால் உங்களோட மனசாட்சி என்ன ஒன்று இருக்கும்.
எனி
எங்களுக்கு ஒரு உடுப்பு நீங்கள் எடுத்து நீங்கள் சொன்னா எங்களுக்கு பத்து உடுப்பு வித்தாலும் அந்த லாபம் பெறாது.
ஒரு உடுப்பு மிஸ் ஆகினா அதில் பத்து உடுப்பில் பத்து உடுப்பில் விற்கிற
லாபம் இல்லை
விற்கிற ம்
லாபம் தான் ஒரு உடுப்பின் லாபமே தான் நான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதால் அப்படி ஒரு விஷயங்கள் நான் இவ்வளோ கமரா முறையும் என்னென்ன அந்த மைண்டில் இதாக தெரியலை. ஆனாலும் நாங்கள் அதை இந்த முறை விடுறோம்.
எங்களுக்கு ஆறு ரெண்டும் ஆக்களை தெரியும், பார்த்துட்டோம் நாங்கள். இருந்தாலும் ம்
இந்த முறை அந்த விஷயங்களை விடுவோம். இனி வர்ற காலத்தில் நீங்கள் சேஃபாக இருங்க. அடுத்தது இது கூட நாங்கள் செக்யூரிட்டி சிஸ்டம் போடலாம். எங்களுக்கு இதே போதுமான செக்யூரிட்டி சிஸ்டமாக இருக்குது.
நம்பிக்கை நம்பிக்கையின் உச்சத்துல தான் நாங்கள் என்ன ம் ஓ
இதே நான் பெரிய செக்யூரிட்டி தானே எங்களுக்கு.
எங்களை பெரிய
தெரியுது தானே, யாரும் எடுத்தா கூண்டா கூட தெரியுது தானே எங்களுக்கு.
ஏன்னா இப்போ அந்த சிஸ்டம் அப்படி கனெக்ட் ஆகிருக்கு.
ம்
எட்டு கேமரா இதில் இருந்தாங்கள மூவ் அங்கால மூவ் அங்கால மூணு எல்லாம் ஒரே டைமில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். நீங்கள் மூவ் பண்ணுற மூவ்மெண்ட்டும் தெரிகிற மாதிரி இருக்குது.
ம்
ஸோ ஓகே, அது நடந்து முடிஞ்சு. ஸோ அதுவும் ஒரு சின்ன ஒரு அவேர்னஸை தாரோம்.
அது நான் சொல்றேன். இப்ப நீங்க இப்ப சரி எடுத்து போனீங்க கொண்டு தராட்டியும் பிரச்சனை இல்லை. நீ அந்த மாதிரி தவறுகள் எங்கேயுமே செய்யாதேங்கோ, அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு ஒரு ஆப்படிக்கும் என்ன.
இப்போ என்ன என்ன காரணத்தால் நீங்கள் எடுத்தீங்களோ என்ன நடந்தேன்னு தெரியாது.
ம்
ட்ரை பண்ணி கொண்டு வந்து திருப்பி அதுண்ட பேமெண்ட் பேமெண்ட்
தராட்டியும் பிரச்சனை இல்லை. நீ என்ன இந்த முகம் அது என்னென்னு யோசிப்பி நம்ம ஒரு மாதிரி போகணும்னா யோசிக்க மாட்டோம். தராட்டியும் பிரச்சனை இல்லை.
பேமெண்ட் பேமெண்ட்டை தரத்தானே போகணும்டா, காசு இல்லை.
இந்த காசு தான் இன்னும் ஒன்றும் செய்யல. அதை நீ அவையில என்ன நீ வர மாட்டேன் தெரிஞ்சதா?
அவன் வருவீங்க தானே, ஆனால் வந்து நேராக முகம் காட்ட மாட்டோம்.
ம் எங்களுக்கு தெரிஞ்சு தெரியும் தானே ஆக்களை.
ஓகே, இப்போ அது அது அதால் கொஞ்சம் பிரச்சனை என்னடா இந்த பிரச்சனைகளும்
ம் இல்லை, அதை நீங்க செய்தது தவறு தான். அதை திருப்பி அதை செய்யாம விட்டீங்கன்னா நல்ல விஷயம். நாங்கள் அவ்வளோ தான் சொல்றோம்.
நான் இதுக்கு முடிவு எடுப்போம்னு யோசிச்சது இப்போ எந்த சத்தம்னா விட்டுட்டு இவ்வளோ கனதாமன் ஒரு ரீச்சமாக போயிட்டுது.
எங்களுக்கு இல்லாமல் சேர்த்து ஒரு
அப்போ கணக்கு பார்த்ததுலேயே எத்தனை கணக்கு போச்சு.
பதினஞ்சு இருபது பேர் இருக்கும்.
பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து பதினாறு பீஸ் இல்லை மெட்டீரியல், மொத்த மெட்டீரியல் ஃபுல்லாக இருக்கிற மெட்டீரியல்.
அண்டா அண்டா நூற்றி இருபது சாமான் விற்கிற லாபம் இல்லை.
ம்
ம்
ஸோ அப்படி அதுகள் நடந்து கொண்டிருக்கு. அடுத்த கடை என்னத்தை சொல்லணும்னா நான் முதல்ல சொல்லியிருப்பேன், நல்ல ஒரு நீட்டாக தான் செய்து வச்சுக்கிறாங்க. உடுப்பு எல்லாம் ஸ்டொக்கு குறைஞ்சி போட்டுது. அப்போ இந்த நான் கடையை வந்து என்ன மாதிரி உனக்கு அனுபவம் கிடக்கு, என்ன பற்றி சொல்லுங்க கொஞ்சம்.
நீ வந்தாலும் நல்லதா போட்டது.
நல்லா இப்போ பிடிக்க ஜிம்மு போயிட்டு நல்லபடியாக
நல்லா எல்லாமே சுதந்திரமா போச்சு. நீ வந்தது என்ன?
ம் இல்லை, நான் கேட்க வேற என்ன எனக்கு என்ன இந்த என்ன இந்த மைண்டே மாத்த ட்ரை பண்ணுவேன் வாக்கள்.
படுத்துட்டு போகலாம் பண்ண மாதிரி. ஆ
இப்போ மாத்தல அதை உன்னை. இப்போ நீங்க நீ நின்று நீ பிடிச்ச நிலையில நிப்ப, அதுக்கேற்ற தான் நிக்கணும் வாக்கள்.
இல்லை ஆ
இல்லை நாங்க சேர்ந்து
ஏ நான் என்ன நீ
ஆ உண்மை என்று இல்லை, ஐ மீன் கஸ்டமரும் தான் கஸ்டமரும் தான்.
பழகினத்தால எல்லாரும்
இப்போ கணக்க விஷயங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு வாரோம், நிறைய விஷயங்கள் வரப்போகுது.
இல்லை எங்கட பொடியங்கள் நான் சொல்றேன். இப்போ எங்கட பொடியங்கள் இருக்கிறாங்க தானே, இப்போ என்னோட கூட பழகினத்தால டக்குன்னு ஆக்கள் கொஞ்சம் துத்து விளையாட்டு காட்டுவாங்க.
கொஞ்சம் சுத்துவோம்.
என்னன்னு சொல்ல பம்புவாங்க, அந்த விளையாட்டு காட்டுவாங்க, ஆடுவாங்க, ஓடுவாங்க, பாட்டுக்கு
டான்ஸ் ஆட்டம் வந்து வீடியோ எடுத்து போட்டு அண்டு ஆட்டம்டா, குத்து டான்ஸு, ஒரு குத்து டான்ஸ், பெட்டியை குத்து டான்ஸ் போட்டு கொண்டிருக்கோம்.
போடுவேன் ஆட்டு ஆட்டத்தை போட்டு விடுவோம் பிடிச்சு.
ஆனால் நல்லா வடிவாக பொறுப்பாக செய்கிறாங்க. இன்னும் அந்த அனுபவம் தான் பெற வேணும், இன்னும் கன அனுபவம் பெற வேணும்.
ஓ ம்
தக்காளியும் ஒரு தரமான ஒரு அனுபவமான சேலர் தான்.
ம்
ஸோ இதுக்கு பிறகு நாங்கள் அவைகளுக்கும் ஒரு இது கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு உடுப்பு விற்கையும் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குற பிளான் ஒன்று வச்சு கொண்டிருக்கிறோம்.
ம்
அது உங்களோட உங்களோட திறமையில் இருக்குது.
ஆ தெரியுமோ தெரியாது,
அப்போ எழுதி வைங்க உங்களோட டிஸ்கவுண்ட் லிஸ்ட்.
ஆ
வருஷமாண்டு எங்களை வந்ததுக்கு கீழ் விலையில கொடுத்தது நான் எங்கட ஒடியங்களுக்கு
ஏ ஆ
எங்கட ஓடிகளுக்கெல்லாம் இப்ப வேற லெவலில் இல்லை டிஸ்கவுண்ட். வேலையிற
ஆ
எப்படி கூட இல்லை, நான் வந்த விலையை விட கீழே அடிமட்ட விலையில கொடுத்தது.
ஓடிகளுக்கு கீழே தான் கொடுத்தேன்.
ஆ அப்போ என்ன அப்போ என்ன அடுத்த பிளான்கள் என்ன? இப்போ நீ கடை திறந்து போட்டால் கடை நடந்து கொண்டு இருக்கு, பிஸியாக இருக்குது.
ஆ இது இந்த அனுபவத்தை வச்சு அடுத்த கட்டத்துக்கு போறது தான்
அதுக்கு இந்த இல்லை அனுபவம்னா இன்னும் அந்த ஸ்டொக் எடுக்கிற அனுபவம் காரே இல்லையே ஸ்டொக்கு.
அனுபவம்.
மாதிரி மாதிரி மாதிரி.
இதுதான் இப்பதானே படுறோம், அனுபவத்தை பட்டு கொண்டு தானே இருக்கிறோம் நாங்கள்.
ஆ என்ன முப்பலாம் நாளில் பட்டு முடிப்பேன் நினைக்கிறேன்.
இன்னும் ஒரு ரெண்டு மூன்று மாதம் செல்லலாம். இந்த அடுத்த தீபாவளிக்கு தீபாவளியில தீபாவளிக்கு ரெண்டு மூன்று மாதத்துக்கு அனுபவம் வந்துவிடும்.
நான் இப்போ ரெண்டு நாளாக உடுப்பு எடுக்க இங்கே வீட்டு கனடா வந்து உடுப்பு கொண்டு இல்லை, உள்ளே போடுற ஐட்டம் இருக்குது தானே, சட்டி சட்டி கணக்கு கொண்டு நான் நாலு இல்லை மூணு அஞ்சு
அதே கொண்டு நாலு கொண்டு
இதை இதை ஒருத்த மீமா போறதுக்கு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க.
அஞ்சு பதினஞ்சு.
இதை அடுத்து கனடா சட்டி ஒன்று Tamil bros அண்ணாடு சொல்லி
ஓ கனடா வந்து சட்டி கொண்டு தான் தான் போடுங்க, பிரச்சனை இல்லை. ஏன்டா சட்டி போடுறதா என்ன?
ஏன் விற்கிறது கொண்டு என்ன எந்த பாதுகாப்புக்கு நான் கொண்டு வந்தேனா?
ஓ ஓ பதினஞ்சு ஜட்டியோட வந்தேன் நான். இங்கே உடுப்பு எடுப்போம் ஒரு ரெண்டு ஜீன்ஸ் தான் கொண்டு வந்தேன் நான்.
இல்ல எப்படியும் டிக்டாக்ல கொஞ்சம் பேர் போடுவாங்களா, அதை பார்த்து சிரிக்கலாம்.
அதை அதை போடட்டும். ரெண்டு ஜீன்ஸும் ஒரு வீட்டை ஒரு ரெண்டு ஷீட்ஸோடையும் வந்தேன் நான். அதோட நிற்கிறேன். என்னன்னா அந்த உடுப்படுக்கி இந்த கடையை நான் வீடியோ செய்யணும்ன்ற ஒரு ஆவலோட இருக்கிறால அதை இன்னும் செய்யலை. இன்றைக்கும் செய்வோம்னு செய்யலாம் போயிட்டு கொஞ்சம் பிஸி ஆகிட்டு என்ன. ஹாப்பி ஈஸ்டர்
நாளைக்கு செய்வோம்.
ஈஸ்டர்
எல்லாருக்கும் ஹாப்பி ஈஸ்டர். மறந்து போனோம், பட் இந்த ஞாபகப்படுத்தி போட்டுட்டோம். என்ன ஓ
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை
இல்ல, நாங்கள் நாங்கள் பெரிய ஒரு தயார் நிலையில் இருந்திருக்கணும். அனுபவம் முதல் அனுபவம் தானே. இனி அடுத்த முறையெல்லாம்
ஆனால் எல்லாரும் ஹாப்பி, செம்ம ஹாப்பி. நான் பார்த்து பில் போட ஆகல முகங்கள் பார்க்குறேன். நான் ப்ரொமோ டிஸ்கவுண்ட் கொடுத்த உடனே சரியான ஹாப்பி ஆகி நம்ம
இல்ல. மற்ற என்ன ஒரு விஷயம், இதுல ஒரு சோட்ச காடு கேட்டோம், என்ன மாதிரி இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் வரும்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அப்போ சரி உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கொண்டு போக முடியல.
ஆ
அப்போ சிரிச்சாங்க. பேச சொன்னாங்க ஒரு என்ன மாதிரி ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரம் கொண்டு வைக்க அறநூறுவா தான் கொண்டு போவாங்க. அவங்க கூட சிரிப்புன்ற அளவு முகத்தில்.
இது எந்த எங்கட ப்ரொமோஷனா?
ஓ இந்த சோட்ஸ். ம்
அப்படி சில விஷயங்கள் சரியான சீப்பாயும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே என்ன சொல்லுங்க, ஆக்கள் தர்ற ஆதரவு பெரிய ஆதரவு. என்னடா
இல்லை எங்கேயோ இருந்தெல்லாம் தேடி தேடி வரையினோம். அதுக்கு உண்மைக்கும் பெரிய ஒரு நன்றிகள் சொல்லி ஆகணும் நாங்கள்.
அப்போ என்ன மாதிரி மேனேஜர் அடுத்த பிராண்டு
இது போறான். இந்த பிராண்ட்ல எனக்கு கடையை பார்க்க கவலையாக கிடக்கு. எப்படி இருந்தா இப்படி ஆடுற கடையை சொல்லுது.
கடையில் ஒன்றும் இல்லை தான்.
ஒருக்கா நிமிர்ந்து பார்த்தா தெரியும் கடை அப்படியே கலர் சாத்தவங்க இங்கே எல்லாம்.
ம்
ம் ஒன்றும் இல்லை தான். ஸோ நாங்கள் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் வேகமாக செய்வோம். என்ன வேகமாக செய்வோம்.
ம்
எல்லாருக்கும் நன்றி, எவ்வளவு ஆதரவு தாரது. வேறு என்ன சொல்ல போறீங்க?
மற்றது கணக்கு ஒப்பர்கள் போடணும்.
புது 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 கேம்கள் கண்டுபிடிக்க போறோம்.
வெளிநாட்டிலேருந்து அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் ரேண்டமாக நாங்கள் சில கேமில் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறோம்.
ம்
இன்றைக்கு கொடுத்து நாங்கள் எக்ஸாம்பிளுக்கு இவர் போடுவீங்க அந்த வீடியோ.
ஓ அது முதலாவது காட்டுறேன், நான் சொல்றேன் தானே விஷயமா.
ஆ அப்போ அம்மா எப்போ வரப்புறோம் கடைக்கு? கடையில் வந்து முன்னுக்கு நூல் கடை கூட போகிறா.
இல்ல லேசும் சாரியும் அபி நேற்று சொன்ன மாதிரி அபின் இடையில போய் அம்மா லேசும் சாரியும் போட போறான்.
அதான்
அம்மா பாவல் அடிக்கிற ஆள் கடைக்கு வர்றதுக்கு மறிவினம் அப்படி மறிவினம் இப்படி இந்த இதுக்கு வந்துடுவாங்க.
வருவா வருவா. ம்
அதுக்கு பிறகு வேறு என்ன சொன்னவன், இனி பவி அங்க போன உப்பு போட விட மாட்டான், எண்ணெய் விட விட மாட்டான், சமைக்க பால் விட விட மாட்டான்.
விட மாட்டான் தான்.
நான் விஷால் வந்து சொன்னா சாப்பிட்டு தள்ளுவேன். பேருந்து ரெண்டு ரெண்டு நாள்ல கவலைப்பட்டு கொண்டு இருப்பேன் சாப்பிட்டு நினைச்சு.
இப்போ அந்த வந்து டயட்டு தான். ஆனால் புட்டிக்கு என்கிட்ட ஒரு நல்ல ஒரு அனுபவம் நான் கிடைச்சது. அந்த அனுபவம் உங்களுக்கு வீடியோ நான் ஒரு நாளைக்கு தாரேன். போன ஜிம்மு போகாட்டி தான் அந்த வீடியோ எடுக்கலாம். நான் தனியாக இப்படி எடுத்து வந்து சிரிக்கல அவங்க, அது கஷ்டம். அது நான் இப்படி ஒரு நாளைக்கு அந்த வீடியோ நான் உங்களுக்கு எடுத்து அனுப்புவேன்.
அப்படின்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமை குடிக்கலாம்.
நீங்க எங்கட கேமராவை கொண்டு போங்க மதுவை.
கமரா பிடிக்க இப்போ ஒழும்பினிலேருந்து வர ஒன்று
கமரா விடிய கமரா கிளம்ப பத்து மணி ஆகும். இப்போ எல்லாம் எட்டு மணி கிளம்புறேன்.
அது அப்படி என்ன நீங்க முதல் நாள் கூட்டி கொண்டு வீட்டு ஆண் படுக்க வச்சிருக்க வேணும்.
எத்தனை மணி வந்தா? கல்யாணம் என்ன எத்தனை மணி வந்தா?
விடிய வந்துட்டானோ.
அப்படித்தான் வந்தேன்டா. சரி நாளைக்கு.
அப்படி என்ன நீங்க இவனை கூட்டி வந்து படுக்க வச்சு தான் எழுப்பி வீடியோ எடுக்க வேணும்.
ஓகே, ஸோ
மற்றது ஏதோ ஒன்று இந்த டெலிவரி சிஸ்டம் பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா நாட்டுக்கும் நாங்கள் செய்யறது தயாராக இருக்கோம். இலங்கையிலிருந்து எல்லா நாட்டுக்கும். ஆனால் அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் நாள் தேவை என்ன செய்யறதுக்கு.
இதில் முக்கியமாக இப்போ இந்தியாவில் இருந்து நம்பரை போட்டுவிடு.
ம் ஆக்டிவ் பண்ணியாச்சும் அதை செய்யணும்.
புது நம்பர் ஆக்டிவ் ஒன்று இல்லைண்ணா. ஓகே, ஒன் உண்ட நம்பரை கொடு, உண்ட நம்பரை இப்போ கொடு.
செய்தால் அப்புறம் கொடுப்போம்.
இதுக்கு ஓ ஓ இந்த நம்பருக்கு இவர் போகிற கீழே போடுவார் டிஸ்பிளேல, அந்த நம்பருக்கு அடிங்க.
இந்த நம்பரா? இந்த நம்பர் தெரியும் தானே நான்.
ஃபொரின்ல இருந்து எங்களுக்கு உடுப்பு எடுக்க வந்து எடுத்துக்கொண்டு போனோம் நேற்று ஒரு அஞ்சு உடுப்பு கிட்ட. ஏன்னா இந்த துணியெல்லாம் ஃபொரின் ஸ்டைலில் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். அதுக்கான நடவடிக்கையும் துவங்கி இருக்கிறோம். இப்போ ஈஸ்ட் ஸ்டாக் இருக்குது. வெளி வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு எனக்கு தெரியும் உடுப்பு எப்படி இருக்குமாட்டோ. அதை அதை விட அது அந்த உடுப்பு அளவுக்கு விட நல்ல உடுப்பு கிடக்கு இங்கே. நான் பார்த்துக்கணும். அப்போ இதெல்லாம் காட்டின அந்த பச்சை ஷர்ட் அதெல்லாம் வேறு லெவல். அப்படியான ஷர்ட்டுகள் எல்லாம் நாங்கள் கனடாக்கோ ஜேர்மனோ ஃப்ரான்ஸோ லண்டனோ எங்கே இருந்தாலும் எல்லா நாட்டுக்கும் அனுப்ப போகிறோம். அதுக்கான கூலியல் லைக் பார்சல் சர்வீஸ் எல்லாமே எல்லாம் ப்ளஸ் உங்களோட வரும், எல்லாம் ப்ளஸ் பண்ணி தருவோம்.
அது உங்களோட ம்
ப்ளஸ் பண்ணி எல்லாம் தருவோம். ப்ரைஸு நல்ல ஒரு ஆஃபரான ப்ரைஸ், இங்கே விற்கிற ப்ரைஸை உங்களுக்கு தரப்போகிறோம். அப்படி உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள் என்னென்ன வேணுமெண்டு. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ஆள் எங்களோட கடையில் ஒரு ஒரு பர்சன் உங்களுக்கு காட்டுவார் வீடியோவில் என்ன வேணுமெண்டு. அந்த கா அந்த விஷயம் நாங்கள் செய்யலாம்.
இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும் நினைக்கிறேன் தேர ஆகிறதுக்கு.
இப்போ இருந்து நாளையிலேருந்து செய்யலாம்.
இப்போ இப்போ என்ன செய்யலாம்?
நீங்கள் கால் பண்ணுங்கள், நாளையிலேருந்து அந்த விஷயம் நாங்கள் செய்யறா செய்வோம்.
இல்லை, கால் பண்ணுறதை விட வாய்ஸ் மெசேஜ்னு சொன்னால் கூடுதலாக போய் என்ன சில ஆன்சர் பண்ணாட்டியும் அப்படியே விட்டு விடுவோம் நாங்கள்.
என்ன ஸ்டொக் இருக்குன்னு
வாய்ஸ் மெசேஜ்னு சொன்னால் பார்த்துட்டு நாங்கள் ஸ்டொக்கை போட்டு பிடிச்சி போடலாம்.
ஆனால் ஆனால் ரீஸ்டாக் பண்ணி போட்டு செய்கிறதா எனக்கு சேஃப்டி என்று தோணும்.
ம்
ஓகே ஸ்டொக் என்ன
ஏன்னா சில சைஸ்கள் அடிபடும் உங்களுக்கு.
இப்போ இஞ்சி நாங்கள் இதில் இருக்கிறோம்.
அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் என்னென்ன ஸ்டொக் இருக்குன்னு ஃபோட்டோவை நாங்கள் போடுவோம். அந்த வாட்ஸ்அப்பை நாங்கள் நம்பர் தர்றோம். அதுக்கு பிறகு கான்டாக்ட் பண்ணுவோம். ஓ
இந்தா நான் உடுப்பு பண்ணி கொண்டு வந்து நான் கனடாவிலேருந்து.
காலேஜ் போனேனுங்க. நான் இதோட இந்த உடுப்பை பற்றி நான் பேருந்து கதைக்கிறேன். எனக்கு இந்த இப்போ நான் தனி எந்த சேனலில் வீடியோ போடுவேன்.
ஆனால் இதுக்கு மச்சிங்கா ஜீன்ஸ் தருவேனே.
ஆனால் அசல் ஜட்டிக்கடா தெரியுமா? நான் இப்படி இருக்கிறேன் கொண்டு வந்துருக்க மாட்டேன்.
ஆ
நல்ல மலிவு தெரியுமா? ஆயிரம் ரூபா ரெண்டு
ரெண்டாயிரம் ரூபா சிஆர் செவன்.
சிஆர் செவன் ரெண்டாயிரம் ரூபா. இது வந்து அங்கே இது ஒரு ஆறு மடா பாப்போம்.
இங்கே பெண்களுக்கான உடுப்பும் கொஞ்சம் வச்சுக்கிறோம். ஆ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது, கணக்கே இல்லை. முதல் கணக்கு இருந்து இப்போ கொஞ்சம் ஆயிட்டுது.
ஓகே முடிப்போமே அப்படியா?
இந்த இவர் இவரை தெரியுமே, மொட்டராயந்திர மாதிரி கிடக்கு.
ஆகல ஸ்டைல் மாற்றி படும் தெரியுமா?
மொட்டராயந்திர மாதிரி கிடக்கு இவரை பார்க்க.
இந்த கமரா பேர் அப்போ தொடக்கம் அப்போ தொடக்கம் இங்க இந்த கமரா அப்போ தொடக்கம் வட்டியை தான் பார்த்து கொண்டு இருக்குதா?
இந்த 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 பொம்பளை பிள்ளைய தான் பார்த்து வந்துக்கிறேன்.
மொட்டராயந்திரன் இருக்காரு தானே, மொட்டராயந்திரன் அந்த தலைமுடி போட்டு அப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் இருக்குது ஆளை பார்க்க.
அப்போ என்ன சாப்பாடு மட்டும் சாப்பிட்றீங்க வேலை இருக்கு?
வீரதுக்கு வந்தா சாக்லேட்.
இது இல்லை, நான் கொண்டு வந்து சாக்லேட் எங்களை தரீங்க.
அப்படித்தான் நாங்க.
எப்படி உடுப்பு சேப்பு கொடுத்தேன் பாத்தி, இதெல்லாம் கரண் கண்ணாடி வந்து வலிக்கெடுத்து விட்டேன் பாத்தி.
ஆனா அதான் தான் மணி முடலா நிற்கிறாரு.
சாரம் சாரத்தோட வெட்டிய தொப்பி எப்படி
எங்க வழிகிட்ட வயலுக்கோ முன்னுக்கோ வெங்காயம் வெங்காயம் முன்னுக்கு வெங்காயம் மேய்க்க போறார் போல.
வெளிநாட்டு வயல் வெளிநாட்டு வயல்.
ஓகே சகோதரங்கள், இத்தோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். நாளைக்கு இன்னும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். நித்திர வேறதுங்க. பாய்.